வாங்க அன்பு துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக ஜனவரி 28 வரை வாரத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். துலாமை பொறுத்தவரை சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதம் என்ற உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் கிரக நிலையில் தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் குரு, வக்கிரமாக லாபஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரவில்லை. உங்களுக்கான பொது பலன்களை பொறுத்தவரை இந்த வாரம் நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தெளிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான சூழ்நிலை இருப்பீங்க. அந்த தெளிவான சூழ்நிலையானது உங்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க ஒரு காரணமாகவும் காரியமாகவும் இருக்க போது. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில பிரச்சனைக்குரிய சூழ்நிலைகள் இருந்தால் கூட அந்த சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக செயல்பட்டு அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களோட செயல்திறன் அப்படிங்கிறது சிறப்பாக, அதாவது சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எதிராக சிலருக்கு வந்து செயல்படுவாங்க. அப்படி செயல்பட்டாலும் அந்த சூழ்நிலையில வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க. அப்படி கவனமாக இருக்கிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சமயத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக செயல்பட போறீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீண் அலைச்சல் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை இந்த வீண் அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த வீண் அலைச்சல்களாலையும் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பொருளாதார நிலை மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவும் சூப்பராகவும் இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தடைகள், தாமதங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள், அதாவது வீண் அலைச்சல்கள் அப்படின்னு இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு சில நேரங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுவீங்க. இந்த தயக்கம் வந்து ஒரு சில குழப்பமான விஷயங்களை உண்டாக்கலாம். அதற்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக முன்னேற்பாடாகவும் இருக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக பார்க்க போறல. நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க உங்கள் வாடிக்கையாளர், நீங்கள் வந்து தொழில் வியாபாரம் சரிங்கன்னா உங்கள் வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அப்படி வாடிக்கையாளர்களை அனுசரித்து போகிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு அதிகமான லாபங்களும் உங்கள் தொழிலில் ஏற்றம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களோட முழு திறமையும் வெளிப்பட போகுது. இந்த முழு திறமையும் வெளிப்படுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு உங்களோட திறமைக்கு ஏற்ற பாராட்டு, அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் ஒரு சில அலைச்சல்கள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தாலும் சக மாணவர்களோட அதே போல் இல்லை சக ஊழியர்களோட உங்களுக்கு என்ன ஆகுனா ஆதரவு, அன்பும் ஆதரவும் இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நெருக்கம், அன்பு, பாசம் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்க சூழல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமா பேசுவது இந்த கால நேரத்தில் உங்கள் உறவு மேம்படுறதுக்கான வாய்ப்புகளை, அதே போல மனம் விட்டு பேசுவது உங்கள் பிரச்சனைகள் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இங்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உறவினர்கள் வருகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மைகள் இருக்கும். நன்மைகள் இருந்தாலும் அதை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்களும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஒரு சில நேரங்களில் உறவினர்கள் இல்லை மற்றவர்கிட்ட பேசுறப்ப நீங்க கொஞ்சம் நிதானமான போக்கோட ஒவ்வொரு வார்த்தையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தி பேச வேண்டியது அவசியமா இருக்கு. பெண்களை பொறுத்தவரை எதிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல சாமர்த்தியமா செயல்பட்டு உங்களுக்கான வெற்றிகளை இந்த கால நேரத்துல நீங்களே தேடிக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பெண்களுக்கு இருக்க வேலையில பெண்களுக்கு முன்னேற்றமும் இந்த சாதனைகளும் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீண் அலைச்சல்கள் இருக்கும். அந்த வீண் அலைச்சல்கள் ஒரு சில நேரங்களில் இருந்தாலும் வந்து அதை மீறி உங்களுக்கு அந்த அலைச்சல்களால் ஏற்றம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு சிறப்பாக இருக்கு. அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சிகள், நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலன் அளிக்கும் விதமா இருக்கும். பலன் அளிக்கும் விதமா இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த முயற்சிகள் சார்ந்து ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு சீரும் சிறப்புமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது தான் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க எல்லா விஷயமும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அந்த கவனமானது உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்திற்கும் முன்னேற்றத்துக்கும் ஒரு வாய்ப்பை அளித்து தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்க படிப்பின் கடவுளான சரஸ்வதி தேவியை வணங்குவாருங்க. அப்படி வணங்கு வரப்ப என்ன ஆகுனா உங்கள் அறிவு அறிவாற்றல் அதிகமாகும். இந்த அறிவு அறிவாற்றல் அதிகரித்துக்கு காரணமா நீங்க பிரச்சனைகள் வந்தா கூட அந்த பிரச்சனைகளை சமாளித்தால வெற்றிகளை பெறதுக்கான வாய்ப்புகள் இங்கு சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல சரஸ்வதி தாயின் அருளும் ஆசையும் தேவைப்படுது. இந்த அருளும் ஆசையும் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில எல்லா வகையான வெற்றிகளையும் ஏற்றங்களையும் நீங்க பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்படி இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுற வேலையில உங்களுக்கான பரிகாரங்கள் இப்படி இருக்கு. உங்களுக்கான பரிகாரங்கள் இப்படி இருக்க வேலையில அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்கள், அதே போல நம்ம உங்களுக்கான இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை நம்ம முதலாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4 பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு வந்து பிரித்து பார்த்து செயல்பட வேண்டியதற்கான அவசியம் அவசரம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்கோங்க. எதிர்பார்த்த சில காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தி தரும் விதமாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் இரண்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றமில்லை முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை நீங்கள் ஒரு நிதான போக்கை கடைபிடிங்க. இந்த நிதான போக்கானது உங்களுக்கு ஏற்றத்தையும் வெற்றியும் சிறப்பாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறைந்து உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு போகிறீங்களா இருந்தால் ஒரு புதிய வேலை கிடைக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பதவிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் திடீர் திடீர்னு செலவுகள் உண்டாகலாம். அதற்கான சேமிப்புகளை நீங்கள் இந்த நேரத்தில் வச்சுக்கோங்க. அது அப்படிங்கிறது தான் இந்த கால நேரத்தோட நீங்கள் செலவுகளை இல்லைன்னா கட்டுக்குள்ளே வைக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. குடும்பத்தில் இருக்கவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அனைவரோட தேவை என்னென்ன அப்படிங்கிறத அறிந்து செயல்படுவீங்க. அப்படி செயல்படுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அதை சார்ந்து நன்மதிப்புகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக வந்து சேரும் அப்படிங்கிறத இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்படி வந்து முதலாவது நட்சத்திரத்துக்கு இருக்க வேலை, இரண்டாவது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இதே போல ராசி பலன்களை தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் மகிழ்ச்சியும் ஆதரவும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிள்ளைகளோட நலனில் அக்கறை காட்டுவீங்க. பிள்ளைகளோட நலன்களை அக்கறை காட்டுறதுனால பிள்ளைகளுக்கு உங்கள் மேலே பாசம் பரிவு எல்லாமே அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் தள்ளி போடுங்க, எல்லாம் சமாதான முயற்சியில் ஈடுபடுங்க. அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும் விதமாகவும் ஏற்றம் அளிக்கும் விதமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு பல்வேறு காரியங்களை சிறப்பாக சாதிப்பீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் செலுத்துங்க. அந்த கூடுதல் கவனமானது உங்களுக்கு மேலும் நன்மைகளையும் ஏற்றங்களையும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறத இந்த கால நேரத்தோட ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. சக ஊழியர்களோட கொஞ்சம் வந்து அனுசரித்து போங்க, இல்லை நிதானமான போக்கை கடைபிடிங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மையும் ஏற்றத்தையும் இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களோட புத்தி கூர்மையால தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சிக்கலையும் இந்த கால நேரத்தில் தீர்க்க போறீங்க. எவ்வளோ பெரிய சிக்கல் வந்தாலும் அந்த சிக்கலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட புத்தி கூர்மையால் தீர்க்க போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை அலசி ஆராயறது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதக பாதங்களையும் அதை வந்து கொஞ்சம் வந்து எப்படின்னா வந்து கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. அப்படி கையாளுறப்போ என்னாங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் 1, 2, 3 பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில முக்கிய நபர்களோட அறிமுகம் மற்றும் உதவிகள் கிடைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மனதளவில் நம்பிக்கை வரும். இந்த மன நம்பிக்கையானது உங்களை உடலையும் சிறப்பாக செயல்பட வைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். தொழில் வியாபாரம் ரெண்டுமே விறுவிறுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் இருந்த தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள் இப்போ வந்து நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில் வியாபாரம் இரண்டிலுமே லாபமும் சீரும் சிறப்புமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்களா தான் மேல் அதிகாரிகளை கொஞ்சம் சொல்கிறத கொஞ்சம் கேட்டு நடுங்க. அப்படி கேட்டு நடக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு நன்மைகளும் பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மனதில் வந்து இருந்த கவலைகள் நீங்கி வெற்றிகளையும் ஏற்றங்களையும் நீங்கள் இந்த கால நேரத்தில் பெறுவீங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயம். இத்தோடு நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.